நம்மளுக்கு 28 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடுகள் கிடைச்சிச்சு. இப்ப மறுபடியும் எப்படி 10 லட்ச ரூபா இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா அரசாங்கம் நினைச்சிருந்தா அந்த 28 லட்ச ரூபாவை அப்படியே காப்பாத்திருக்க முடியும். அது முதல் பதில். ரெண்டாவது பதில் என்னன்னா, அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களும் செய்ய மாட்டாங்க, செய்யறவங்களும் செய்ய விட மாட்டாங்க.
அமைச்சருடைய கூற்று முற்றிலும் பிழையானது. நாங்கள் கூறுகிறோம் அமைச்சர் அவர்களுக்கு, தயவு செய்து ஊடகங்களுக்கு அறிக்கைகளை விடுகின்ற பொழுது, ஊடகங்களுக்கு கருத்துக்களை கூறுகின்ற பொழுது சற்று அது தொடர்பான ஒரு விளக்கத்துடன், அது தொடர்பான படிப்பினையோடு ஊடகங்களுக்கு செய்தி வெளியிடுவது பொருத்தமாக அமையும் என்று நினைக்கிறேன். அது முற்றிலும் புறம்பான செய்தி. அதாவது நாங்கள் தற்பொழுது கட்டுகின்ற வீட்டினுடைய பெறுமதி இந்திய அரசாங்கம் 28 லட்சம் ரூபாயும் இலங்கை அரசாங்கம் 4 லட்சம் ரூபாயும் மொத்தமாக 32 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் வீட்டை கட்டி கொடுக்கிறோம். எனவே இந்திய அரசாங்கம் அவ்வாறு தங்களுடைய நிதியினை குறைத்தது என்பது மிக அப்பட்டமான பொய். முடிந்தால் அவருடைய ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு நாங்கள் அவரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நினைக்கிறேன் அவர் கூறிய இவ்வாறான கருத்து எங்கு நான் கூறியது ஊடகத்திலே நான் பார்க்கவில்லை, நீங்கள் கேட்கின்றீர்கள்.
நான் கேட்டேன்.
நினைக்கிறேன் அவர் அதாவது அதுக்கான காரணம்
இல்ல, அந்த மினிஸ்ட்ரியில இருந்து அந்த துண்டு ஹவுசிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கு. ஏன் இந்த மினிஸ்ட்ரியில தான் அந்த வீடமைப்பு தனியான ஒரு யூனிட் ஒன்று இருந்தது.
இல்லை. இன்னும் அதாவது சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் ஊடாகத்தான் இன்றும் வீட்டு திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அது எங்கும் செல்லவில்லை, இங்குதான் இருக்கிறது.